மூலிகை குணப்பாடம். கண் நோய்களை நீக்கி கண்களை பிரகாசிக்க வைக்கக்கூடிய அதி அற்புதமான மூலிகைதான் பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி உண்ண பொன்னாகும் மேனி. பொன்னாங்கண்ணியை புளி போட்டு செய்ய உண்ணாத பெண்ணும் ஒரு உழக்கு உண்ணும் என்பார்கள். கண்ணிமை வீக்கம், கண்ணில் நீர் வரக்கூடிய பித்த சாளேஸ்வரம் என்ற நோய், கண்மங்கல், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கண்ணிமை வீக்கம், கண் எரிச்சல் போன்றவைகளை நீக்கி கண்ணுக்கு குளிர்ச்சியை தந்து கண் பார்வையை அதிகரிக்க செய்யும் பொன்னாங்கண்ணி நெய்யை பார்க்கலாம். அரை லிட்டர் நாட்டு பொன்னாங்கண்ணி சாறு, சுத்தமான பசு நெய் அரை லிட்டர், இரண்டையும் ஒரு புது மண்பானையில் கலந்து நன்கு உருவாகும்படி கலந்து கொண்டு அவற்றை சிறு தீயில் வைத்து நன்றாக சாறு சுண்டி நெய் வாசம் வரும் வரை காய்ச்சி அதில் 25 கிராம் அளவு ஏலக்காவை தூள் செய்து போட்டு வைத்துக்கொண்டு இவற்றை தினம்தோறும் சூடான மதிய உணவில் 2 தேக்கரண்டி அளவு பொன்னாங்கண்ணி நெய்யை விட்டு சாப்பிட்டு வர கண் பார்வை அதிகரிக்கும். கண்ணிமை வீக்கம், கண் படபடப்பு, கண் கட்டி, கண் எரிச்சல், கண் அரிப்பு இவைகள் நீங்கி கண் குளிர்ச்சி பெற்று பொன்னாக மின்னும் என்பதாம். தூரப்பார்வை கிட்ட பார்வை விலகும். இவற்றால் கண் குளிர்ச்சி அடைந்து கண்கள் பலம் பெறும்.